ஓம் ஆதிசிவாய நமக. AATHISIVAN ஆசிரமம், அடியண்ணாமலை, கிரிவலப்பாதை, திருவண்ணாமலையிலேருந்து இந்த பதிவு வெளியிடுறோம். இன்றைய பதிவில் விராலி மூலிகை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் அந்த விராலி மூலிகை. பாருங்கள், விராலி இலை. இந்த விராலி மூலிகையில் இந்த சாறை கொண்டு பாதரசத்தை மணியாக்கி அந்த மணியை உடலில் அணியதன் மூலம் என்ன பலன்கள் என்று போன பதிவில் நம்ம தெளிவாக வெளியிட்டிருந்தோம். இன்றைய பதிவில் விராலி மூலிகையினுடைய உடலுக்கு என்ன பயன்கள் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் இந்த பதிவில் வெளியிடுறோம். விராலி மூலிகை தைல எண்ணெய், இதை கொண்டு காய்ச்சி இந்த தைலத்தை வாத நோய்கள் சரியாகும்னு நம்ம சித்தர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. வாத நோய் என்பது உடலில் எங்கே வலி இருந்தாலும் அதுக்கு பேர் வாதம்னு பேர். உடல் வலி, முட்டியில், முதுகில், கழுத்தில், இடுப்பில், பக்கவாதம், கை கால் விழுந்து போகிறது, இதெல்லாம் வாத நோய். இந்த வாத நோய்க்கு இந்த விராலி மூலிகையில் எண்ணெயாக காய்ச்சி உடலில் தடவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு சுடுதண்ணில் குளித்தாக்கா இந்த வாத நோயெல்லாம் சரியாக போயிடும். இது சித்தர்களுடைய வாக்கு. அதை தயாரிக்க முடியாதவங்களுக்காக எங்கள் ஆசிரமத்தில் நாங்கள் வர்ம எண்ணெய் அப்படின்னு தயார் பண்ணி மக்களுக்கு பயனளிக்கிறதுக்காக தயார் பண்ணி வச்சுருக்கிறோம். தேவைப்படுறவங்க எங்கள் ஆசிரமத்தை தொடர்பு கொண்டு இந்த வர்ம எண்ணெயை வாங்கி பயன்படுத்தி வாத நோயிலிருந்து விடுபட்டு சந்தோஷமாக வாழ வேண்டி கேட்டுக்கிறோம். ஆதிசிவாய நமக. நன்றி, வணக்கம்.